நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், இந்த காஞ்சிபுரத்தை ஒரு சில பகுதியில் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அந்த மாவழி கட்டி வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன பசங்க நிறைய மாவழி கட்டி வச்சு விற்று சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த அங்கே வச்சிருக்காங்க, போய் பார்க்கலாம் எப்படி செஞ்சிருக்காங்கன்ட்டு. சரி தம்பி காட்டுறா அப்படியே. ஏன்னா பெரிய இலையோட வச்சிருக்க? நாலு வச்சிருக்கான் தம்பி.
ஆறு வச்சு
ஆறு வச்சிருக்கா. எவ்வளோடா தம்பி?
ரெண்டாம் மரம் இதில் நெருப்பு வைக்கணும்ண்ணா.
அதில் நெருப்பு வைக்கணுமா?
ஆ, அது இதில்
சரி ரைட். உள்ள என்ன வச்சிருக்கீங்க?
மாவுண்ணா, இந்த தென்னை மரத்தில் இருக்குமே பூ, அதை சுட்டு அரைச்சி
ஆ ஏய் நாலு வாங்கிக்கப்பா. அதான் இதில் வந்து நாலு வாங்கியிருக்கோம். ஏ இரநூறுவா கூட வேண்டா. ஏ தெரியுமா, சுத்த தெரியுமா உனக்கு?
ஆ,
காருக்குள்ள போகுமா இது?
அது பின்னாடி போயிடும்.
போகணா.
போகுமா?
மு முருகிட்டு காரு பின்னாடி டிக்கியில் வச்சுக்கலாம்.
ஆ இப்போ நாலு இது வாங்கியிருக்கோம் தம்பிகிட்ட. உன் பேர் என்னடா?
சபரி.
சபரி. பார்ப்போம். இப்போ வந்து நாலு வாங்கியிருக்கோம். நாலு சுத்தம் சுத்தி காட்டு.
நான் சுத்தணும்ல. டூ டூ இப்படி வச்சுக்கிட்டு
ஆ இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு வந்து இன்னைக்கு நைட்டு சுத்திடலாமா?
இப்படி எடுத்துக்குவா.
ஆ
முடிஞ்ச வரைக்கும் இப்படி தெறிக்க விடுறான்.
தெறிக்க விடுறோம்.
எவனா ஊரால வந்தா மண்டையிலே போடுறான்.
ஓகே நண்பர்கள் யாராவது இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி இந்த பகுதியில் சுத்துறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.